கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான வாரப்பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கன்னிராசிக்கு மட்டுமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிராப்தம் என்னன்னா, கன்னி ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் கன்னி ராசியில் தான் மூலத்திருகோணம் அடைவார். வேறு யாருக்குமே அந்த பிராப்தம் கிடையாது. அதுபோக கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியாகவும் புதன். அப்போ தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் கன்னி ராசியாதிபதி புதன் கன்னி ராசியில் ஆட்சி பெற்று உச்சம் பெற்று மூலத்திருகோணமாக இருக்கக்கூடிய அருமையான நாள். ஒரு மனுஷனுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு நேரத்தில் தான் நமக்கான நேரத்தை உருவாக்கி கொடுக்கும். காலம் பூரா வருஷம் ஃபுல்லாக இந்த பிரபஞ்சம் நமக்கு சாதகமான பலனே தராது. ஏதோ ஒரு தருணத்தில் தான் ஒரு சாதகமான பலன் தரும். நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முழுமையான பலன்களை தெரிஞ்சுக்கிடணும்னா வேறு எந்த வகையிலும் தெரிஞ்சுக்கிட முடியாது, நம்மளுடைய சுய சாதகத்தில் தான். அதனால தான் நம்ம முன்னோர்கள் ஜோதிடத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்க. நம்ம முன்னோர்கள், ரிஷிகள், சித்தர்கள் எல்லாம். கன்னிராசியில் பிறந்தவங்க வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட சூழ்நிலைக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அக்டோபர் சாரி செப்டம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி, செப்டம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதியிலிருந்து சரியாக அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த பிராப்தம் உண்டு. கன்னிராசியில் பிறந்தவங்க வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் இருக்கிறவங்க சொந்த வீடு வாசல் உருவாக்கணும், இல்லை அந்த நாட்டு குடியுரிமை வாங்கணும், சட்ட ரீதியாக இருக்கிற சிக்கல்கள் சரியாகணும், போகாத இடத்துக்கு போனேன்னு பேர் வந்துருச்சு, செய்யாத தப்புக்கு செஞ்சன்ற பேர் வந்துருச்சு, வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டுற மாதிரி இருக்குது. ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா உங்களுடைய வாழ்வாதாரத்திலையும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எரார் தொல்லைகள் சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான நேரத்தை இந்த பிரபஞ்சம் தரக்கூடிய காலகட்டம் செப்டம்பர் இருபத்தி எட்டுலேருந்து அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி வரை. நேர காலங்கள் அதாவது பயன்படுத்திக்கிடணும். எங்கள் அப்பா தான் சொல்லுவார், அலற பிள்ளைக்கு தான் பால் கிடைக்கும், அழாத குழந்தைக்கு பால் கிடைக்க போகிறதில்ல. முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த நேரம் மிகப்பெரிய திருவினையாக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் ஒன்றுலேருந்து தான் மேலே வந்திருந்திருப்பாங்க. அந்த மாதிரி அந்த நிறுவனத்தாருக்கு ஒரு கிடைச்ச ஒரு பொக்கிஷமான நேரம் கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் இந்த நேரத்தில் தருது. ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு வகுப்பில் முப்பது பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னா முப்பது பிள்ளைகளுக்கு ஒரே மாதிரியான படிப்பறிவு கொடுத்தாலும் முப்பது பிள்ளைகள ஒத்த பிள்ளை தான் முன்னுக்கு வருது. முன்னுக்கு வருதுன்னா மொதல் மதிப்பெண் எடுக்குது. முப்பது பிள்ளைங்களும் மொதல் மதிப்பெண் எடுக்கணும்னு நினச்சி படித்தாலும் முயற்சி பண்ணாலும் ஒத்த புள்ள மொதல் மதிப்பெண் எடுக்குதுன்னா காலமும் நேரமும் சாதகமாக இருந்தால் தான் ஒருத்தர் எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அந்த இடத்துல இந்த பிரபஞ்சம் கொண்டு போய் சேர்க்கும். ஐயா, இது உங்களுக்கு அந்த மாதிரியான நேரம்.
நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, வெளியூரில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, உங்களுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குதுன்னு எனக்கு தெரியல, தேவைப்பட்ட பார்த்துக்கோங்க. உங்கள் சுய ஜாதகம் பத்து வருஷம் சாதகமாக இருந்தால் போதுமானது. கோச்சார கிரக அமைப்புகள் பிரமாதமாக இருக்குது. அக்டோபர் ரெண்டாம் தேதி வரை நீங்கள் உயர்றது உண்மை, உருப்படுறது உண்மை, அதில் மாற்றுகிறது கிடையாது. அனுபவிச்சுக்கோங்க, பிரமாதமான நேரம். அதுபோக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கன்னிராசியில் பிறந்தவங்க வந்து கள்ளங்கபடம் இல்லாதவங்க, சூதுவாது இல்லாதவங்க, தனக்கு தான் கொடுத்துக்கிட்ட கொடுத்துக்கிற முக்கியத்துவத்தை விட தன்னை சார்ந்தவங்களுக்கு கொடுத்துக்கிற முக்கியத்துவம் தான் அதிகம். ஆனாலும் ஒரு சிலருக்கு மன வாழ்க்கையில் சங்கடங்கள் இருக்கும், தீராத ஒரு ஒரு சங்கடம் இருக்கும், கருத்து வேறுபாடு இருக்கும். மன வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்களை இந்த நேரத்தில் சரிப்படுத்திக்கிடலாம். அது காதலர்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, இல்லை சார் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, இது ஒரு பெரிய விஷயம் இல்லை இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில். நான் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, நான் மியூச்சுவலாக நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க ஐயா, ஒரு ஆணும் பொண்ணுக்கு இருக்கக்கூடிய உறவு கட்டாயிடுச்சு, இந்த நேரத்தில் மீண்டும் சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான நேரம். வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்திக்கிடலாம் ஐயா இந்த நேரத்தில். என்ன சார் ஆதாரம்? குடும்ப சாணாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாவது பாவகத்தில் இருக்கிறாரு தன்னுடைய சுயசாரத்தில். அதுபோக திருமண சாணாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் குரு உங்கள் ராசிக்கு பத்தாவது பாவகத்தில் தன்னுடைய சுயசாரத்தில் இருக்கார். அசுர குருவும் தேவகுருவும் உங்கள் ராசிக்கு ஆறாவது பாவகம் சொல்லக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போது உங்களுக்கு உங்களுடைய பேச்சு எடுபடும் இந்த நேரத்தில். உங்களுடைய பார்ட்னர் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை சரிப்பா ஓகேப்பா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிற மாதிரி ஒரு நேரம் இது. எல்லாருக்கும் எல்லா நேரமும் சாதகமாக இருக்காது. கன்னியாராசியில் பிறந்தவங்க சாதிக்கிறதுக்கு உண்டான நேரம், சம்பாதிக்கிறதுக்கு உண்டான நேரம் ஐயா, நீங்கள் வந்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு உண்டான நேரம் ஐயா. பயன்படுத்திக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க இந்த நேரம். அலற குழந்தைக்கு தான் பால் கிடைக்கும், அதை மனசில் வச்சுக்கோங்க. இது போக உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலன்களை முழுமையாக தெரிஞ்சுக்கிடணும்னா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. நீங்கள் யார், என்ன, எப்படி இருந்தீங்க, எப்படி இருக்கிறீங்க, எப்படி இருக்க போகிறீங்கன்ற விவரத்தை நான் சொல்கிறேனுங்க. இந்த பதிவு கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு பயனுள்ளத பதிவாக இருக்கும் நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான ஒரு தருணத்தில் உங்களை அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.